எபிரேயர் பதினொன்று ஆறிலே நம்ம வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசம் ஒரு மனுஷனுக்கு இல்லைன்னா அவன் தேவனுக்கு பிரியமாயிருக்க முடியாது. என்ன விசுவாசம்? இந்த வார்த்தை சொல்கிறது, ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும். இப்ப நீங்க கடந்து வர்றீங்க, இந்த செய்தியை கேட்கிறீங்கன்னா நீங்கள் தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளபடியினால் தான் நீங்க கேட்கிறீர்கள். இல்லை என்று சொன்னால் நீங்க கேட்க மாட்டீங்க, இல்லைன்னா நீங்க வர மாட்டீங்க, இல்லையா? இப்ப இந்த வார்த்தை பாருங்க, ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் தேவன் ஒருவர் உண்டென்று, அதாவது அவர் உண்டென்று, அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். என்ன விசுவாசம்? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். No chance. அது என்ன விசுவாசம்? ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு, அவர் இருக்கிறார் என்றும், தம்மை தேடும் பொழுது அவர்களுக்கு பலன் அவர் அளிக்கிறார் என்றும் அவன் விசுவாசிக்க வேண்டும். இப்ப இந்த வார்த்தையில் என்னதான் வாசிக்கிறோம் முக்கியமா? அவர் உண்டென்று விசுவாசிக்கணும். எப்படி அவர் உண்டென்று நான் விசுவாசிக்க முடியும்? ஒரு மனுஷன் எப்படி அவர் உண்டென்று விசுவாசிக்க முடியும்? அவரை பார்க்க முடியலையே, அவரை காண முடியவில்லையே, அவரை எப்படி விசுவாசிக்க முடியும் என்கிற ஒரு கேள்வி எழும்பொழுது, இதோ இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார்னா இருக்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரியும். இல்லை என்றால் யாராவது இதோ இவர்தான் என்று சொன்னால் எனக்கு தெரியும். ஒன்று, அவர் இதோ இருக்கிறேன் நான் தான் அப்படின்னு சொல்லணும். இல்லை என்று சொன்னால் இன்னொருவர் எனக்கு காண்பித்து இவர்தான் தேவன் என்று சொன்னால் எனக்கு புரியும். இதோ இருக்கிறேன் என்று அவரே சொன்னால் விசுவாசிக்க முடியும் என்பதற்கு ஒரு வார்த்தையை காண்பிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஆறுல எப்படி வாசிக்கிறோம்? ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஆறுல, இது நிமித்தம் என் ஜனங்கள், ஒருவர் பேசுகிறார், தீர்க்கதரிசியின் மூலமாய் ஒருவர் பேசுகிறார். இது நிமித்தம் என் ஜனங்கள் என் நாமத்தை அறிவார்கள், இதை சொல்லுகிறவர் நானே என்று அக்காலத்திலே அறிவார்கள். இதோ இங்கே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தீர்க்கதரிசியிடம் சொன்னார், இருக்கிறேன் என்று தெரிந்தது. தீர்க்கதரிசியின் மூலமாய் அவர் பேசுகிறார், இதோ இருக்கிறேன், இதோ இங்கே இருக்கிறேன், இதோ நான் பேசுகிறேன், நானே கர்த்தர், நானே இரட்சகர். அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இதை கேட்கிற எனக்கு அவர் இருக்கிறார் என்று தெரிகிறது, அவர் யார் என்று தெரியவில்லை. தீர்க்கதரிசியின் மூலமாக அவர் பேசும் பொழுது, இதோ இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது எனக்கு என்ன தெரிகிறது? கேட்கிற எனக்கு அவர் இருக்கிறார் என்று தெரிகிறது, அவர் யார் என்று தெரியவில்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. தேவன் ஒருவர் உண்டு என்று தெரிகிறது, ஆனால் யார் என்று தெரியவில்லை.
ஆனால் மத்தேயு இருபத்தி எட்டு இருபதுல அவர் இறங்கி வந்து இதோ இருக்கிறேன் என்று சொன்னால், இதோ இவர்தான் தேவன் என்று எனக்கு தெரிகிறது. இதோ இருக்கிறேன் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் பேசும்பொழுது தேவன் உண்டு என்று தெரிகிறது. அவரே இறங்கி வந்து இதோ இருக்கிறேன் என்று சொன்னால், ஓ இவர்தான் அவர் என்று எனக்கு தெரிகிறது. மத்தேயு இருபத்தி எட்டு இருபதிலே வாசிக்கிறோம், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆண்டவராகிய இயேசு Christ இப்படியாய் சொல்லுகிறார், நான் கட்டளையிட்ட காரியங்களை அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அவர்களுக்கு கற்றுக் கொடுங்க, உபதேசியுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். இதை வாசிக்கும் பொழுது எனக்கு தெரிகிறது, தீர்க்கதரிசியின் மூலமாய் சொல்லும் பொழுது அவர் உண்டென்று தெரிகிறது. இதோ இருக்கிறேன் என்று அவர் சொல்லும் பொழுது, ஓ இவர்தான் அவர் என்று எனக்கு புரிகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று ஐந்து ஆறு, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். தேவன் தீர்க்கதரிசியின் மூலமாக பேசினார், அவரை பார்க்க முடியல, ஆனா இருக்கிறார்னு தெரியுது. தேவன் மனிதனாக வெளிப்பட்டு பேசினார், இதோ இருக்கிறேன் என்று சொல்லி இரண்டு மூன்று பேரை நாமத்தினாலே எங்கே கூடுகிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்று சொன்னார். எனக்கு புரிகிறது, தீர்க்கதரிசியின் மூலமாய் பேசினவர் இவர்தான் என்று புரிகிறது. இப்பொழுதோ திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவரை பார்க்க முடியவில்லை. வந்தார், தன்னுடைய வேலையை செய்தார், நமக்காய் செய்து முடிக்கிறவைகளை செய்துவிட்டு திரும்பவும் பரமேறி போனார். அவரை திரும்பவும் நாம் பார்க்க முடியவில்லை. திரும்பவும் தீர்க்கதரிசியின் மூலமாக பேசுகிறார். வெளிப்படுத்தின விசேஷத்திலே அவர் திரும்பவும் பேசுகிறார், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர் இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மை உள்ளவைகள், இவைகளை எழுது என்றார். அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தவுமாயிருக்கிறேன். தாகமாயிருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீரூற்றில் இலவசமாய் கொடுப்பேன் என்று அவர் பேசுகிறார். எங்கே சிங்காசனத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்து சொல்றார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். எனக்கு தெரிகிறது, இப்ப ஏசாயால பேசும்பொழுது அவர் உண்டுன்னு தெரிகிறது. கீழே இறங்கி வந்து பேசும்போது இவரே அவர் என்று தெரிகிறது. பரமேறி போன பிறகு சிங்காசனத்தில் உட்கார்ந்து இருந்து பேசும் பொழுது, ஓ இது ஆண்டவராகிய இயேசு Christ அல்லவா, அவர் சொல்லுகிறார் அல்லவா, தாகமாய் இருக்கிறவனுக்கு இலவசமாய் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். நானே அல்பா ஒமேகாவும் ஆதியும் அந்தவுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சிங்காசனத்தில் பேசுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொல்லும் பொழுது, ஓ ஆண்டவராகிய இயேசு Christ வை தவிர சிங்காசனத்தில் வேறொரு தேவன் இல்லை. அவர்தான் ஏசாயாவில பேசுகிறார், தீர்க்கதரிசியின் மூலமாய் பேசுகிறார், இதோ நான் இங்கே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் என்பது எனக்கு விளங்குகிறது அல்லவா. அப்ப அவர் சொல்ல வேண்டும், இதோ இருக்கிறேன் என்று சொன்னால் எனக்கு புரியும். அதே நேரத்தில் இவர்தான் அவர் என்று கண்டவர்கள், அறிந்தவர்கள், ஏற்றுக்கொண்டவர்கள் சொன்னால் மற்றவர்களுக்கு தெரியும்.